வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தக்காளியில் இலை கருகல் நோய். தக்காளியில் வந்து இலை கருகல் வந்து மிக முக்கியமானது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வகையான கருகல் ஏற்படுது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா முன் இலை கருகல் அப்படிம்பாங்க. அது வந்து early blight முன் இலை கருகல். இது வந்து எந்த வகையான ஃபங்கஸ்னால் ஏற்படுதுன்னா ஆல்டர்னேரியா சொலானி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து மிக முக்கியமானது வந்து பின் இலை கருகல். பின் இலை கருகல் ஏன்னா முன் இலை கருகளை விட வந்து பின் இலை கருகல் தான் மிக அதிகப்படியான பாதிப்பை ஏற்படுத்தும். இது வந்து பைட்டோப்தோரா இன்ஃபெஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு பூஞ்சானத்தினால ஏற்படுது. முன்னிலை கருகளுக்கும் பின்னிலை கருகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படி பார்த்தீங்கன்னா, முன்னிலை கருகளில் பார்த்தீங்கன்னா இலையில வந்து வட்ட வடிவமான புள்ளிகள் இருக்கும். அதை சுற்றி ரிங்ஸ், கான்சென்ட்ரிக் ரிங்ஸ் இருக்கும். வட்ட வடிவ புள்ளிகள் சுற்றி வளையங்கள் இருக்கும். இதில் என்ன எப்படி இருக்கும்னா வந்து இலையில வந்து இர்ரெகுலர், அதாவது வட்டமாக இருக்காது, கோணல் மாணலாக இருக்கும், கருப்பாக இருக்கும், கருப்பாக இருக்கும், நீர் பூத்தது போல் இருக்கும். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் இதில் அதிக பாதிப்பு ஏற்படுத்த வந்தது பின் இலை கருகள் தான். முன் இலை கருகள் கூட பாதிப்பு கம்மி தான், கட்டுப்படுத்தலாம். பின் இலை கருகள் வந்து இது என்ன முக்கியம்னா, இன்னொன்று வந்து இது வந்து ரொம்ப ஸ்லோவாக ஸ்ப்ரெட் ஆகும், மெதுவாக மெதுவாக வளரும். இது வந்து மிக வேகமாக பரவும். வேகமாக பரவாதப்படும் இலையிலிருந்து தண்டுக்கு வந்துடும், தண்டுலேருந்து பழத்துக்கு போய் பாதிப்பு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பின் இலை கருகல் நோயில் தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே சுற்றி வந்து இந்த இலையில வந்து அந்த புள்ளியை சுற்றி மஞ்சள், நம்ம சொன்னோம்ல கான்சென்ட்ரிக் புள்ளியாக இருக்கும், அதை சுற்றி வந்து மஞ்சள் நிறமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா late.blight பின் இலை கருகளை பார்த்தீங்கன்னா புள்ளியாக இருக்காது, கோணல் மணலாக இருக்கும். ஆனால் அந்த அந்த சுற்றி உள்ள பகுதி வந்து பச்சையாக இருக்கும், பச்சையாக இருக்கும். இதை வச்சு நம்ம வந்து முன் இலை கருகளா பின் இலை கருகளா அப்படின்றத கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னொன்று வந்து இது ஒன்று வந்து தண்டு பகுதி மற்றும் மற்ற பகுதிகளில் படிப்படியாக வளரும். இது பார்த்திங்கன்னா இதோட வளர்ச்சி மெதுவாக இருக்கும், இது வந்து வேகமாக இருக்கும். இலையிலிருந்து தண்டுக்கு வந்து, தண்டுலேருந்து வந்து பழத்துக்கு வந்துடும். பழத்துலலாம் வந்து பழமே அப்படியே கருப்பாயிரும். பார்த்திங்கன்னா நீங்கள் தெரியும், தக்காளியில் பழம் கருப்பாகும். ஸோ இதெல்லாம் வந்து பைட்டோப்தாரா அப்படின்ற ஒரு மிக பூஞ்சானத்தினால ஏற்படுது. இதை வந்து கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஏர்லி ஸ்டேஜ்லேயே இதை நீங்கள் கட்டுப்படுத்தாமல் விட்டுட்டிங்கன்னா அது வந்து மிகப்பெரிய மகசூல் இழப்பை ஏற்படுத்தும். இது என்னென்ன மருந்துலாம் இதை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக வந்து நம்ம வந்து விதை நேர்த்தி செஞ்சு போடணும். அப்போ விதை நேர்த்தி செய்து போடாட்டி அப்படின்னா அசாக்சிஸ்ட்ரோபின் ரெண்டையுமே கட்டுப்படுத்தக்கூடியது. அசாக்சிஸ்ட்ரோபின்னு சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு amister அப்படின்ற சிஞ்சென்டா கம்பெனியில் கூட கிடைக்குதுங்க. நிறையா கம்பெனியில் இப்போ வந்திருக்கு அசாக்சிஸ்ட்ரோபின். 200 ml ஒரு ஏக்கருக்கு வந்து உபயோகப்படுத்தலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து சயசோஃபோமைடுன்னு இருக்குது. சயசோஃபோமிட் அப்படின்றது வந்து இது ஒரு பூஞ்சான கொல்லி. இது வந்து 80 மில்லி ஒரு ஏக்கருக்கு வந்து உபயோகப்படுத்தலாம். இது வந்து யூபிஎல் கம்பெனியில் வந்து ரான்மேன் அப்படின்ற பேரில் கூட இருக்குது. இது தவிர மற்ற கம்பெனிலையும் இருக்குங்க. நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இதை பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா cabriotop அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது பிஏஎஸ்எஃப்ல. இது நிறையா பேர் உபயோகப்படுத்தியிருப்பீங்க. பைரிக்ளோஸ்ட்ரோபின் மெட்டிராம் இதோட காம்பினேஷனில் உள்ளதுங்க இது. இதெல்லாம் கொஞ்சம் அடுத்த ஜென்ரேஷன் உள்ளது. இதை ஏர்லி ஸ்டேஜ்லேயே நீங்கள் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நம்ம சாதாரண மருந்து கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோசெப் காம்பினேஷனில் வந்து நீங்கள் உபயோகப்படுத்தினா இது வந்து விலையும் கம்மியாக இருக்கும். இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம கட்டுப்படுத்தணும். கார்பன்டசிம் மேங்கோசெப்பை நீங்கள் உபயோகப்படுத்தி கட்டுப்படுத்த முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து வந்து அதிகமான விலை கூடுதலான மருந்துக்கு போக முடியும். இப்போ அசாக்சிஸ்ட்ரோபின் போகணும், அப்புறம் சயசோஃபமைடு, இது cabriotop, இந்த மாதிரிலாம் போகும்போது விலை ஜாஸ்தியாகும். அதனால் நோயை பொறுத்தவரையுமே நோய் வரும்போது இனிஷியல் ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம மருந்து அடித்து வந்து அதை கட்டுப்படுத்துறதுனால மிக முக்கியம். அப்போ தான் வந்து நம்ம பொருளாதார சேத நிலையிலிருந்து பயிரை பாதுகாத்து அதிக மகசூல் எடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.